இப்படி ஃபர்ஸ்ட் டைம் ஃப்ளைட்ல போகும்போது என்னெல்லாம் பண்ணணும் என்னெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு உங்களுக்கு தெரியுமா? எனக்கே இப்போதாங்க தெரிஞ்சு. வீடியோ ஃபுல்லாக பாருங்க, நானே சொல்றேன். மும்பையில் நடக்கிற யூடியூப் ஃபேன் ஃபெஸ்ட்டுக்கு ஃப்ளைட்ல போலான்னு முடிவெடுத்து நானும் கிளம்பி வந்துட்டேங்க சென்னைக்கு. ஏன்னா சென்னையில தான் ஏர்போர்ட் இருக்கு. இங்கிருந்து தான் நம்ம மும்பை கிளம்பி போக முடியும். ஃப்ளைட் டைமிங்க்கு ஒரு 3 ஹவர்ஸ்க்கு முன்னாடி நம்ம ஏர்போர்ட்டுக்கு போனாதான் அந்த இடத்துல நம்மளோட ஆதார் கார்டு டிக்கெட்லாம் காமிச்சு நம்ம போர்டிங் பாஸ் வாங்க முடியும். போர்டிங் பாஸ் வாங்கின உடனே செமையா பசி எடுத்துச்சு. ஏன்னா காலையில சாப்பிடாமே வந்துட்டோம். அந்த இடத்துல 2 இட்லி எவ்வளோன்னு கேட்டதாங்க 200 ரூபாய் சொன்னாங்க. சரி சாப்பிட்டு முடிச்சுட்டு ஃப்ளைட்டுக்கு டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு நம்ம ஃப்ளைட் நம்பர் பார்த்துட்டு அங்கே போய் கியூல நின்னுட்டாங்க. அங்கே போன உடனே ஒரு குட்டி பஸ்ல ஏற்றிட்டு போய் நம்ம ஃப்ளைட்டுக்கு முன்னாடி விட்டாங்க. கொஞ்ச நேரம் ஃப்ளைட்டை சுற்றி முத்தியும் பார்த்துட்டு நம்ம டிக்கெட்டை நம்ம டிடிஆர்ட்ட கொடுத்து செக் பண்ணிட்டு உள்ளார போயாச்சுங்க. உள்ளார போன உடனே ஃப்ளைட்டு பார்க்க செமையா இருந்துச்சு. ஏன்னா மொதல் வேலையா நம்ம அந்த விண்டோவை திறந்துட்டு உட்காந்துட்டோங்க. அதுக்கப்புறமேட்டு தான் இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் சொன்ன உடனே நம்ம பெல்ட்லாம் எப்படி போடணுன்ட்டு கற்றுக்கிட்டு நல்லா மடிச்சு சொருகிட்டோம். ஏன்னா சேஃப்டி தாங்க ஃபர்ஸ்ட் முக்கியம். அப்புறம் எந்த பிரச்சனையும் இருக்காதுன்னு பார்த்தா நமக்கு காது வேற லைட்டா அடைக்க ஆரம்பிச்சிருச்சு. நடுவில் சாப்பாடு வேற கொண்டு வந்துட்டாங்க. நெக்ஸ்ட் வீடியோல என்னெல்லாம் சாப்பிட்டேன்னு சொல்றேன். மறக்காம நம்மளை ஃபாலோ பண்ணிக்கோங்க. பாய் மக்களே.